WhatsApp ஊடாக பகிரப்படும் பல எச்சரிக்கை செய்திகள் தொடர்பில் Factcrescendo நாம் பல முறை உண்மையை கண்டறிந்து அறிக்கையிட்டுள்ளோம். தற்போது அவ்வாறு பகிரப்பட்டு வரும் மற்றொரு தகவல் குறித்து உண்மையை கண்டறியும் நோக்கில் நாம் ஆய்வொன்றை மேற்கொண்டோம். பெண்ணொருவர் Gas Stove Maintenance பராமரிப்பினை சோதனையிட வந்ததாக கூறி வீடுகளுக்கு வந்து கொள்ளையிட்டு செல்வதாக தெரிவிக்கப்பட்டு பகிரப்படும் இந்த எச்சரிக்கை செய்தியானது பெரும்பாலும் வேறு மொழியில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்டு பகிரப்படும் ஒரு தகவலாகவே இருக்க வேண்டும். காரணம், இது தமிழில் மாத்திரமன்றி சிங்கள மொழியிலும் பகிரப்பட்டிருப்பதனை எம்மால் காண முடிந்தது. எனவே இது குறித்த உண்மையறியும் நோக்கில் குறித்த சம்பவம் தொடர்பில் நாம் போலீஸ் ஊடக பிரிவுடன் தொடர்பு கொண்டு வினவினோம். அதன்போது சமூக ஊடகங்களில் பகிரப்படும் சம்பவம் தொடர்பில் இதுவரை முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என அவர்கள் எமக்கு தெரிவித்தனர். அத்துடன் குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயமானது மக்கள் மத்தியில் மிகவும் அச்சத்தை ஏற்படுத்தும் விடயம் என்பதனால் அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீஸ் தலைமையகம் என்பவற்றுக்கு அறிய கிடைத்திருக்கும். எனினும் அவ்வாறான தகவல்கள் தொடர்பில் இதுவரை எந்தவித அறிவித்தல்களும் தமக்கு கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கும் பட்சத்தில் அது குறித்து பொதுமக்களுக்கான எச்சரிக்கை அறிவித்தல்கள் போலீஸ் ஊடகப் பிரிவினால் வெளியிடப்பட்டிருக்கும். எனவே தற்போது பகிரப்படும் இந்த தகவலானது ஆதாரமற்றது எனவும் இவ்வாறான தகவல்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது பொதுமக்கள் கவனமாக செயற்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டனர். மேலும் குறித்த செய்தியில் எல்பிஜி கேஸ் கம்பெனி என போலியான நிறுவன பெயரை குறிப்பிட்டு மோசடிகள் இடம்பெறுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அந்த தகவலை பார்த்தவுடனேயே இது லிட்ரோ கேஸ் நிறுவனம் என்ற எண்ணம் தோன்றுவதற்கான வாய்ப்புகளே அதிகம். எனவே இதன் காரணமாக மக்கள் இந்த செய்தியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். எனவே நாம் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் இந்த தகவல் தொடர்பில் லிட்ரோ நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு வினவினோம். இதன்போது குறித்த WhatsApp செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதனை போன்று கள நடவடிக்கைகளை அவர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ செய்வதில்லை எனவும் இதுபோன்ற கள நடவடிக்கைகளினால் ஏதேனும் மோசடிகள் இடம்பெற்றால் அதற்கு லிட்ரோ நிறுவனம் பொறுப்பு கூறாது எனவும் தெரிவித்தனர். அத்துடன் லிட்ரோ நிறுவனத்தின் நாமத்தை, சந்தைப்படுத்தல் பொருட்களை, எல்பிஜி பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை அங்கீகரிக்கப்படாத நபர்கள், குழு அல்லது நிறுவனங்கள் பயன்படுத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். எனவே மேற்குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையில் WhatsApp உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பகிரப்படும் எல்பிஜி கேஸ் என்ற போலியான நிறுவனத்தின் பெயரை கூறி பெண்ணொருவர் வீடுகளுக்கு வந்து கொள்ளையிட்டு செல்வதாக தெரிவித்து பகிரப்படும் எச்சரிக்கை செய்தியானது ஆதாரமற்ற தகவலாகும். எனினும் குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டதனை போன்ற விடயங்கள் சமூகத்தில் இடம்பெறவே செய்கின்றன என்பதனையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான செய்திகளை சமூக ஊடகங்கள் வழியாக மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம்.